Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வீடியோவில் ஆன்மீக தகவலில் வீட்டில் பணம் மலை போல் குவிஞ்சி தீராத கடனும் தீர நாணயத்தை இந்த இடத்துல வைங்க. வீட்டில் பணம் பெருக ஒரு அஞ்சு நாணயத்தை இந்த இடத்துல மட்டும் வைங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், நீங்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு அதிசயப்படுற அளவுக்கு சில மாற்றங்கள், நல்ல மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோஸ்லாம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா Please சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்போர்ட்டும் தான் எனக்கு அடுத்தடுத்த வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்குங்க. அதனால் Please சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக எல்லாருடைய வீட்லேயும் பண கஷ்டம் அப்படின்றது இருந்து கொண்டு தான் இருக்குங்க. அதாவது நாம் சம்பாதிக்கும் பணத்தினை விட அதிகமான செலவுகள் வரும்போது கடன் வாங்க வேண்டிய சூழல் வந்து ஏற்படும். இது எல்லாருக்கும் பொதுவாக ஏற்படுற ஒரு சூழல் தாங்க. இதுதாங்க பெரும்பாலான நபர்களுக்கு கடன் வாங்குவதற்கான சூழலை வந்து ஏற்படுத்துதுங்க. இது போன்ற சூழ்நிலைகளால் பணத்தினை கடனாக பெற்றாலும் கூட அதனை திருப்பி அளிப்பதற்கான சூழல் அப்படின்றது ஏற்படாமலே போயிடுதுங்க. மேலும் வீட்டிலும் பணம் தங்கவே இல்லை அப்படின்றதும் நிறைய நபர்களோட கவலையாக இருக்குங்க. அதனால் இன்றைய ஆன்மீக பதிவில் வீட்டில் பணம் மலை போல குவித்து தீராத கடனையும் தீர்ப்பதற்கான ஒரு பரிகாரத்தை பற்றி தாங்க இன்றைக்கி நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இது வந்து ஒரு தாந்திரீக பரிகாரம், சித்தர்கள் சொன்ன ஒரு தாந்திரீக பரிகாரத்தை பற்றி தாங்க இன்றைக்கி உங்களோட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். பணம் சேர தாந்திரீக பரிகாரங்கள். இந்த நாணய தாந்திரிக பரிகாரத்தை செய்கிறதுக்கு முதல்ல நீங்கள் தலை குளிச்சுட்டு இருக்கணும். அதே போல் இந்த பரிகாரத்தை செய்யும்போது கண்டிப்பான முறையில் அசைவத்தை வந்து எடுத்துக்க கூடாதுங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கு தேவையான பொருட்கள் அப்படின்னு பார்த்தா ஏதாவது ஒரு ஐந்து நாணயங்கள், அது ஒரு ரூபாய் நாணயமாக இருக்கலாம், இரண்டு ரூபாய் நாணயம், ஐந்து ரூபாய் நாணயம், பத்து ரூபாய், எதுவாக இருந்தாலும் ஒரு ஐந்து ரூபாய் நாணயங்கள் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பன்னீர் பன்னீர் ஒரு பாட்டில் எடுத்துக்கோங்க. அடுத்தது வந்து சந்தனம் பவுடர், இது வந்து நாட்டு மருந்து கடையில் விற்குங்க, அதை வாங்கிக்கோங்க. அடுத்து வந்து துளசி இலை ஒரு அஞ்சு. இந்த நாலு பொருளை வாங்கி வச்சுக்கோங்க. மேலே சொன்ன இந்த நாலு பொருட்களையும் சுத்தமான முறையில் பரிகாரம் செய்வதற்கு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து பரிகாரத்தை எப்படி செய்கிறது அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. நீங்கள் இந்த பரிகாரம் செய்கிறதுக்கு முதல் நாள் அன்னைக்கே, இப்போது இந்த பரிகாரத்தை என்னைக்கு செய்யணும் அப்படின்னா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு தாங்க செய்யணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த பரிகாரம் செய்கிறதுக்கு முதல் நாள், அதாவது வியாழக்கிழமை, பொதுவாகவே நம்ம வாரத்தில் வர வியாழக்கிழமையே வீடெல்லாம் நல்லா மாப் போட்டு பூஜையெல்லாம் க்ளீன் பண்ணி விளக்கு சாமான்லாம் தேய்ச்சி சுத்த பத்தமாக தான் வச்சுருவோம். இது பொதுவான முறை வியாழக்கிழமையில் செய்கிறது. வியாழக்கிழமை அன்னைக்கு சாயந்தரம் குபேர பூஜை செய்கிறவங்க இருப்பாங்க. லக்ஷ்மி குபேரர் பூஜை செஞ்சுட்டு இந்த பரிகாரத்தை முன்னாடியே நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கணுங்க. அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா ஒரு சுத்தமான கண்ணாடி டம்ளரோ அப்படி இல்லைன்னா கிளாஸ் கூட எடுத்துக்கலாங்க. பிளாஸ்டிக்கை மட்டும் தவிர்த்துருங்க. எடுத்துகிட்டு அதில் சுத்தமான தண்ணி ஊற்றிட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சந்தன பவுட்ரு போட்டு நல்லா கலந்துட்டு அதோட துளசி இலை மற்றும் ஐந்து நாணயங்கள், அது வந்து எந்த நாணயங்களாக இருந்தாலும் பரவாயில்லைங்க, ஐந்து நாணயத்தை அதில் போட்டுடணுங்க. இப்போ வந்து பரிகாரத்திற்கு தயார் செய்து வைத்துள்ள இந்த தாந்திரிகத்தை உங்களுடைய வீட்டில் பூஜை அறையில் ஏதாவது ஒரு சாமி படத்துக்கு முன்னாடி வச்சுருங்க. வச்சு மூடி வச்சுருங்க. நீங்கள் பொதுவாக வந்து மகாலட்சுமி தாயாரோட படமோ சிலையோ இருந்தால் அதுக்கு முன்னாடி வச்சுருங்க. அப்படி இல்லைன்னா பெருமாளோட படம் இருந்தால் அதுக்கு முன்னாடியும் வைக்கிறது நமக்கு கூடுதல் பலனை தருங்க. மறுநாள் காலையில், அதாவது பிரம்ம முகூர்த்த வேலையில் எழுந்து குளிச்சிருந்தங்க. நாலு மணி முதல் ஆறு மணி வரை காலையில் செய்கிறதா இருந்தால் காலையில் நாலு டு ஆறு. ஒருவேளை உங்களுக்கு காலையில் செய்ய முடியல அப்படின்னா மாலை வந்து ஆறு மணிலேருந்து எட்டு மணிக்குள்ளே வீட்டில் விளக்கேற்றி வச்சுட்டு டம்ளரில் இருக்கிற துளசி இலையை வெளியே எடுத்து உங்களுடைய வீட்டில் மணி பர்ஸில் வச்சுருங்க. அப்படி இல்லைன்னா பீரோவில், லாக்கரில் பணம் நகை எங்கே வைக்கிறீங்களோ அங்கே வந்து அந்த துளசி இலையை வச்சுருங்க. அதன் பிறகு இந்த நாணயங்களை வெளியே எடுத்து உங்களுடைய வீட்டில் அஞ்சு வெவ்வேறு இடத்துல யார் கண்ணுக்கும் படாதவாறு மறைச்சி வைக்கணுங்க. இதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அந்த ஐந்து ரூபாய் நாணயத்தை எடுத்து அதாவது எங்கே வச்சுருக்கீங்க அப்படின்றது உங்களுக்கு மட்டும் தெரியணும், மற்றவங்க யார் கண்ணுக்கும் அது தெரியக்கூடாதுங்க. அதுக்கப்புறம் இந்த பன்னீரை வீட்டில் இருக்கிற பூச்செடியில் வந்து ஊற்றிடுங்க. மூணு மாதம் வரைக்கும் இந்த நாணயம் அப்படியே இருக்கணுங்க. அதுக்கப்புறம் அந்த நாணயத்தை எடுத்து கோவில் உண்டியலில் வந்து போட்டுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இது வந்து எந்த கிழமையில செஞ்சால் நமக்கு கூடுதல் பலன் தரும் அப்படின்னா வெள்ளிக்கிழமை மற்றும் பௌர்ணமி நாட்களில் மட்டுமே இந்த பரிகாரத்தை செய்யணுங்க. இந்த பரிகாரம் செய்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் அன்னைக்கு நைட்டே வந்து அதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கணுங்க. இந்த தாந்திரிகத்தை செய்ததோடு மட்டும் இல்லாமல் வீட்டில் பணம் சேர்ந்து கடனை அடைப்பதற்கான முயற்சியினை தொடர்ந்து செஞ்சு வந்தீங்க அப்படின்னா வீட்டில் வந்து பணம் சேர்ந்து கடன்கள் வந்து அடைஞ்சிடுங்க. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த பரிகாரங்க. ஒரு தடவை நீங்கள் இதை செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கே நல்ல மாற்றங்கள் தெரியுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு சித்தர்கள் சொல்கிற ஒரு ஒவ்வொரு பரிகார முறையும் ரொம்பவும் சக்தி வாய்ந்த பரிகாரங்களாக இருக்குங்க. ஒரு சிம்பிள் விஷயத்துக்கு நான் சொல்கிறேன் பாருங்கள். சித்தர்கள் சொன்ன ஒரு தாந்திரிக பரிகாரத்தை தொடர்ந்து நான் வெள்ளிக்கிழமையில செஞ்சுட்டு வரேங்க. பண வரவை ஏற்படுத்துகிற தாந்திரிக பரிகாரம். ஒரு கண்ணாடி டம்ளரில் ஒரு லெமனு, ஒரு ரூபாய் நாணயம், பச்சை கற்பூரம், கிராம்பு, ஏலக்காய் இதை போட்டு வச்சுட்டு வரும்போது நீங்கள் நம்பினா நம்புங்க, நம்பாகிட்டே போங்க. உண்மையிலே எனக்கு நல்ல மாற்றங்கள் வந்து இந்த பரிகாரம் மூலம் எனக்கு கிடைச்சிட்டு இருக்குங்க. எதை செய்கிறனோ இல்லையோ இந்த தாந்திரிக பரிகாரத்தை செய்கிறேன், அதோட கல்லுப்பு பரிகாரத்தை செய்கிறேங்க. அந்த மாதிரி சுவிட்சு போட்டால் மாதிரி சில விஷயங்கள் நமக்கு உடனே நடக்கணும் அப்படின்னா சித்தர்கள் சொல்கிற எளிய தாந்திரிக முறையை நம்ம பயன்படுத்தி வந்தோம்னா கண்டிப்பான முறையில் எல்லாருடைய வாழ்க்கையிலும் நல்லதே நடக்குங்க. ஆனால் நம்பிக்கையோடு செய்யணும். நம்பிக்கை அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இந்த பரிகாரத்தை செஞ்சோம் அப்படின்னா நமக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு நம்ம மனசார நூறு பர்சன்ட் நம்பி அந்த பரிகாரத்தை செய்யும்போது பரிகாரத்தோட பலன் பாதினா நம்ம நம்பிக்கையோட பலன் பாதி கிடைக்குங்க. எல்லாமா சேர்ந்து நம்ம செய்கிற எல்லா விஷயமும் நமக்கு வெற்றியை மட்டுமே கொடுக்குங்க. அதனால் நம்பிக்கையோட செய்யுங்க. இன்னைக்கு வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends.